அனைவருக்கும் வணக்கம். தமிழ் மூதாட்டி ஔவையார் வழங்கும் மூதுரை பாடல் ஒன்று. நன்றி ஒருவருக்கு செய்த கால் அந்நன்றி என்று தருங்கொள் என வேண்டா நின்று தளரா வளர்தெங்கு தாள் உண்ட நீரை தலையாலே தான் தருதலால். ஒருவருக்கு உதவி செய்யும் போது அதற்கு பிரதி உபகாரமும் நன்றியும் கிடைக்கும் என்று கருதி செய்யக்கூடாது. தென்னை மரம் தான் உறிஞ்சிய நீரை சுவையான இளநீராக மீண்டும் தந்துவிடும். அதுபோல ஒருவருக்கு செய்த சிறு உதவியும் பெரிய விதத்தில் பலனை தந்துவிடும். ஒருவருக்கு ஓர் உதவியை செய்தவுடன் அந்த உதவிக்கான பலனை எதிர்பார்த்து கொண்டிருக்க கூடாது. தென்னை மரத்தின் அடிப்பகுதியில் தண்ணீரை விட்டு வளர்க்கிறோம். சில ஆண்டுகளுக்கு பிறகு அதன் தலைப்பகுதி இனிய இளநீரை தருகிறது. அதை போல பிறருக்கு நாம் செய்த உதவியும் பின்னர் பயனை தரும். நமக்கு ஒரு காலம் நிச்சயம் நன்மை பயக்கும் என்று தமிழ் மூதாட்டி ஔவையார் நமக்கு அறிவுறுத்துகிறார். நல்ல செய்தியுடன் நாளையும் சந்திப்போம். வணக்கம்.